என்ன செல்ல தாயி, எப்பவே ஃபோன் பண்ணேன், வர நேரமா இது? சொல்ல நினைச்ச கதை கூட மறந்து இல்லையா போவோம். ஆ என்னக்கா நீங்க வேற. நீங்க ஃபோன் பண்ணோன்னா ஃபோனை எடுத்துக்கிட்டு மெதுவா உங்ககிட்ட பேசிக்கிட்டு அப்படியே வாரேன். என் மருமக நின்று முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு நிக்கியா. முறைச்சி பாக்கியாளா? ஏன் என்னவா அவளுக்கு? இந்த நேரம் இந்த கிழவி எங்க போறான்னு அவளுக்கு தெரியணும் இல்லையா? அதான் விரைக்க விரைக்க பார்த்துக்கிட்டு இருந்தா. நானும் விட்டுவேனா, அப்படியே காத்தார நடக்கிற மாதிரி நடந்துகிட்டே இருந்தேன். ஓ, நீ எங்கேயாவது வந்தாவோ மோனுகிட்ட ஏதாவது சொல்லி எடுத்து கொடுத்துருவாளோ? ஆமா, அவ எப்பேற்பட்ட ஆளு, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதது ஏதாவது உண்டா? நான் வெளியே நின்னோடனே என் மோனுகிட்ட போய் சொல்லியா, உங்க அம்மா எங்கேயோ போறாவ போல இருக்கு நீ. அப்படியாக்கா, என் வீட்டுல உள்ளவளவே மிஞ்சிருவா போல இருக்கு. உடனே என் மோனை வந்து, ஏன் மணி 10 ஆகுது, இல்ல இந்த பனியில போய் நிக்கிறிய அப்படி இப்படின்னு கேட்டான். நான் என்ன எனக்கு ஏதாவதுன்னா நீயா பாக்கியா, என் பென்ஷன் பணத்துல தானே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா பேச முடியல, உள்ள போயிட்டான். அதான் நானும் உடனே ஓடி வந்தேன். எல்லாருக்க வீட்லேயும் இதே நிலைமை தாம்மா. என்னத்த சொல்லதுக்கு. ஆமா, நான் சொல்ல வந்ததே மறந்து போச்சு. விஷயம் அறிஞ்செல்லாம் எப்படி? எது சின்ன பொண்ணுதா? அட ஆமா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? ஆமா, எப்போ என்ன மாமியார் கொடுமையா இருந்திருக்கு பத்தியெல்லாம். எல்லாம் தூக்கி மண்டையில போட்டுட்டாளே பாவம். சின்ன பொண்ணு பழச்சதே பெரிய விஷயமாமே, அப்படிதான் எல்லாரும் பேசிக்கிட்டியாவ. ஓ, அதை சொல்லதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டேன். உங்ககிட்ட யாரு சொன்னது இந்த கதைய? என்கிட்ட புஷ்பா வந்து சொன்னா பார்த்துட்டுக்க. இப்ப சின்ன பொண்ணுக்கு எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. விடிஞ்சா ஒண்ணு போய் பார்த்துக்கிட்டு வந்துடணும். நானும் விடியட்டு போய் பார்க்கலான்னு தான் இருக்கேன். ஆனா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகும்போது கூட மாமியார் போனா இல்லை பார்த்துக்கிடுங்க. அவ வீட்டில தான் இருந்தா. சும்மா சொல்லக்கூடாது மாமியாரையும், அதுவும் பாவம். அவளுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துன்னு யாருன்னு நமக்கு தெரியாது இல்லையாக்கா. நம்ம தெரியாம யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் சின்ன பொண்ணுங்க மாமியார் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது தான். நம்மகிட்ட நல்லா பேசி சிரிச்சாந்த அக்கா. திடீர்னு ஏன் இவ்வளோ கோவம் வந்துச்சோ? கோவம் வரதெல்லாம் இருக்கட்டு செல்லதாயி. பாரா, கல்லை தூக்கி போடணும்னா இவ என்ன தப்பு பண்ணிட்டான்னு இப்படி கல்லை தூக்கி போட்டா? இப்படியே பண்ணுனா நான் என் வீட்டில் உள்ளவளுக்கு மேல எத்தனை வாட்டி கல்லை தூக்கி போட்டுக்கணும் தெரியுமா? பாத்தி மலர்ந்த ராத்திரி வாரா.
என்ன பாத்திமா, ராத்திரி வெளியே போனாக்ல இருக்கு? ஆமாக்கா, இது ஒரு விஷயமா கீதாவை பார்க்க வேண்டியதா இருக்கு, பார்த்துடுங்க, அதான் போறேன். இந்த ராத்திரி கீதாவை பார்க்க அப்படி என்ன அர்ஜென்ட் உனக்கு வந்துட்டுமா? ஆ, அர்ஜென்ட்னு ஒன்றும் இல்லை, சும்மா போய் பார்க்கறதுக்கு தான். ஏன் இந்த ராத்திரி உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கம் வராமல இதுல இருந்து பேசிட்டு இருக்கிறிய? விடிய விடிய இதுல இருந்து பேசணும், விடிஞ்ச பிறகு இருமல் சளின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும், அப்படித்தானே? ஏன் நீ வேறம்மா, நாங்க சும்மா இல்லையா அதிகம் பனியே இல்லை ஒரு கனியே இல்லை, நீ போ. பாத்தீங்களா அப்படி என்ன அர்ஜென்ட் இந்த ராத்திரி அவளை பார்க்க இவ போறா? என்னவா இருக்கும்? ம் நேற்றுக்கு அவ என்ன பண்ணா இவ என்ன பண்ணான்னு சொல்லதுக்கு போறாளா இருக்கான், வேற எதுக்கா இருக்கான்? போட்டு போட்டு எத்தனை நாள் ரெண்டரை அப்படி சேர்ந்து தெரியாளோனே பார்த்துருவோம்.
சாரி ராதிகா, உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு மதியம் சித்தப்பாயும் சித்தியும் வந்ததால முடியல. சித்தப்பாய்க்கு வேற ஒரு டேப்லெட் கிடைக்காம இருந்துச்சு இல்லையா, அதை வாங்கிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிட்டு ராதிகா. சாரிண்ணா.
சரிங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போயிட்டு போகலாம், அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ ரொம்ப ஆசைப்பட்டிருப்பல ராதிகா, வீட்டுக்கு போனா அண்ணனை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு எல்லாம். ம்,
இன்னைக்கு போகலைன்னா நாளைக்கு கூட்டிட்டு போக போறீங்க. எப்படி நாளைக்கு போகலாமா எப்படி?
நாளைக்கு கண்டிப்பா போகலாம். சொல்ல மறந்துட்டேன்டே, நாளைக்கு உங்க அத்தை பையன் அரவிந்தா அவங்க ஒய்ஃபும் வராங்களாம்.
அப்படியா? எப்போ ஃபோன் பண்ணாங்க?
நீ குளிக்க போயிருந்த இல்லையா, அப்பதான் ஃபோன் பண்ணாங்க. நான் தான் எடுத்து பேசினேன். நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா, சரி சரி, வரட்டும் அவங்க. எங்க அவங்க வரும்போது அத்தை ஏதாவது சொல்லுவாங்களா?
அதுதான் எதுவும் சொல்ல விடாம நான் பார்த்துக்கிட்டேன்.
நாளைக்கு வேற உங்களுக்கு ஒரு கேஸ் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, நீங்க வேற கோர்ட்டுக்கு போயிடுவீங்க.
நாளைக்கு நான் என்ன வேலை இருந்தாலும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். ஆமாம், உன்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, சித்திக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு, கொடுத்துருவோன்னா?
வேண்டாங்க அத்தை பாவம்.
ஹேய், என்ன சொல்லியா, உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்காவ, இன்னுமா சொல்ற அத்தை பாவனி? சும்மா தான் ஒரு ட்ரீட்மெண்ட்டு, பார்த்துக்க.
மணி எவ்வளோ நேரம் ஆகுது, மேலே இன்னும் லைட்டை ஆஃப் பண்ணவே இல்லையா? உங்க சித்தி தான்.
சரி, நீ இங்கே உட்காரு, நான் போய் சித்தியை லைட்டாக பார்த்துட்டு வந்துடுறேன்.
எதுக்குங்க எப்ப இப்ப எதுக்கு போறீங்க?
சித்திக்கு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு புரியல.
நீ இரு ராதிகா, நான் போயிட்டு இருந்தா வந்துடுறேன். நீ இங்கே இரு, இப்போ வந்துடுறேன்.
எங்க போறாங்க? என்ன ட்ரீட்மெண்ட்டு? ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாங்க. சரி போயிட்டு வரட்டு, வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்கல்ல, பாத்துக்கலாம்.
லைட்டு 9 லைட்டையும் போட்டுட்டு ஃபேனையும் போட்டு ஏசியும் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கணும். யாரு கரண்ட் பில்லு கட்டியா? ச்சே, பாரு எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா லைட்டும் அந்த மாதிரி கிடக்கு. டேய் ஏய் கௌதம், கூப்பிட்டா சவுண்டும் தரது கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் இந்த மனுஷனை கொடுக்கணும், இவன் கொடுக்குற இலக்காரம் தான் எல்லாம் இப்படி இருக்கு. கடுப்பா இருக்கம்மா. ச்சே, பெத்த பிள்ளை 2 நாள் வீட்டுல வந்து நில்லுன்னு கேட்டா அது வராது. பாரு எல்லாரையும் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. எப்பா, இது என்னது? ஐயோ கடவுளே, கொடுமையா? நானா? ஒண்ணும் பண்ணலையே. என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. என்ன இதுல ஒரு உருவம் மாதிரி நின்னு காணல. ஒருவேளை நமக்கு தான் அப்படி தோணுச்சோ? சீக்கிரம் போயிரும். ஐயோ இது என்னது?
ஹேய், என்ன?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
நீ எவ்வளோ நேரம்னாலும் ஃபேனு போடலாம், ஏசி போடலாம், சோஃபா மேல ஏறி நிக்கலாம். ஆனா மேல ரூம்ல கடந்தா உனக்கு கோபம் வருதா? இதோ பாரு, என்ன நீ சாதாரணமா எடை போடாத.
இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ண மாட்டேன். இனி நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். என்ன விட்டுரு. கிட்ட வராத. கௌதம், கௌதம், தயவு செஞ்சு என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. என்ன நமக்கு மட்டும் கண்ட விதவிதமா தெரியுது. ரூமுக்கே போயிரும். அந்த கண்ணு. கௌதம், கௌதம்,
சித்தி, என்னாச்சு?
கௌதம், அது வந்து இங்க என்னமோ வந்த மாதிரி இருந்துச்சு. என்ன என் ரூம்ல கொண்டு விட்டுரு.
என்ன சித்தி சொல்றீங்க? என்ன வந்துச்சா? என்னது?
என்னதுன்னு ஒண்ணும் தெரியல. என்ன ரூம்ல கொண்டு விட்டுரு, பயமா இருக்கு.
ஐயோ சித்தி, பயப்படாதீங்க, வாங்க நான் கொண்டு விடுவேன். உங்களை கொண்டு விட்டுட்டு நான் ராதிகாவும் கிளம்பலான்னு இருக்கோம் சித்தி.
கிளம்பலானியா? எங்க எங்க கிளம்புறா?
அதான் அவங்க இருக்கக்கூடாது நீங்க சொன்னீங்கல்ல சித்தி, கிளம்பிடலான்னு பாக்குறோம்.
இப்ப வேண்டாம், வேண்டாம் வேண்டாம். இன்னைக்கு ராத்திரி இங்கே இரு, நாளைக்கு காலையில எதுனாலும் பாத்துக்கலாம். எனக்கு பயமா இருக்கு.
என்ன சித்தி, என்ன உளறீங்க? என்னதான் ஆச்சு?
என்னை என் ரூம்ல கொண்டு விட்டுரு, பயமா இருக்கு.
சரி சரி, பயப்படாதீங்க சித்தி, வாங்க வாங்க போலாம்.
சின்ன பொண்ணு, இதுலயே உட்காரு, எங்கேயும் போயிடாத. உனக்கு என்ன வேணாலும் எப்பனாலும் என்ன கூப்பிடு, நல்ல பக்கத்துலேயே தான் இருப்பேன். ரெஸ்ட் எடு, தூங்குறியா?
நீங்க யாரு? நீங்கெல்லாம் ஏன் என் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறிய? என்னை பார்த்து சின்ன பொண்ணுன்னு சொல்றிய? நான் எவ்வளோ பெருசா இருக்கேன். ஏன்?
வர்க்கீஸு, வர்க்கீஸு.
என்னம்மா, எத்தனை வாட்டி சொன்னேன் ரெண்டு வாரம் சண்டை போடாம இருங்க இருங்க. நீ ரெண்டு வாரம் என் பேச்ச எப்பவாவது கேட்டீங்களா? பாருங்க, கடைசி எங்க வந்து நிக்குது நீ.
மக்கா, நான் அவளை திட்டுவேன் எடுப்பேன். ஆனா அவளை மனிதர் நான் அடிச்சது கூட கிடையாது. கல்லை எடுத்துட்டு வந்தா தட்டி தான் விட்டேன். அது அவளுக்கு தலையில விழ நான் நினைச்சு பார்க்கல மக்கா.
இப்ப அழுது புலம்பி என்னம்மா பிரயோஜனம்? பாருங்க, எல்லாத்தையும் மறந்து வந்திருக்கியா. நான் இப்ப என்ன பண்ண?
வருத்தப்படாத மக்கா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது.
ஏன் அந்த பாட்டி அழுறாவ? ஆ, ஏன் நீங்க எதுவும் காசு கீசு ஏதாவது அந்த பாட்டி கொடுக்கணுமா என்ன? அழுதுகிட்டு இருக்கு.
சின்ன பொண்ணு, நீ எதையுமே யோசிக்காம படம் படுத்து தூங்கு.
ஏன் எப்படி வெளியே இருட்டா இருக்கு, மழை வரும் போல இருக்கு. இப்ப தூங்கவா முடியும்? இப்ப என்ன மழையில விளையாடட்டா?
சின்ன பொண்ணு, ராத்திரி ஆவியாச்சு, நீ தூங்கு.
தூங்கணுமா? தூங்கு தூங்குன்னு சொன்னா தூக்கம் வந்தாதான் தூங்க முடியும். யாரு நீங்க எல்லாம்? முதல்ல வீட்டுல இருந்து வெளியே போங்க. என் வீட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
சரி, நீ எதுவும் பேசாத, நாங்க வெளியே போறோம், நீ படு.
சத்தம் போடாம போயிருங்க, நான் தூங்கட்டா?
ம், சரி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு கிடையாது, நான் பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணு சொல்லு.
சரி பெரிய பொண்ணு, படு.
நல்ல பையன் பாரு, ஒரு பெரிய கட்டிலா கூட செய்து தரல. ஏன்னா படுக்கிறதுக்கு இடமே பத்தல. ம் ம். நாளைக்கு காலையில் நீ ஒன்று பண்றியா? கடையில் போய் பெரிய கட்டிலா வாங்கி தரியா? நான் நல்லா படுக்கிறதுக்கு.
சரி சரி, வாங்கி தரேன், நீ தூங்கு.
நல்ல பையன், என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்னு சொல்லியா. <laughs> தூங்கி குட் மார்னிங்.
சரி, குட் மார்னிங், குட் மார்னிங், தூங்கு.
ச்சே, எப்படி பேசி செஞ்சுட்டு இருப்பா. இப்ப இப்படி பண்ணுது. கடைசியில எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை. வர்க்கீஸு.
வாங்கம்மா, நீங்களும் போய் படுங்க போங்க.
நான்
எதுனாலும் காலையில பேசிக்கலாமா, போங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.